எனக்கு ஆசை என்ன சிவா எதுக்கு உங்களுக்கு இந்த வேலைலாம் நீங்கள் உங்களுக்கு இந்த டைமிங் நல்லா வருது அதனால அப்படியே அந்த சைடில் காமெடி ரோல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டீங்கன்னா ஓகே நான் சும்மா இல்லாமல் ஏன் நாங்களாம் ஆகக்கூடாது என் பாருங்க தேவையில்லாத வேலை பார்க்குறீங்க நீங்கள் சரி விடுவார்னு பார்த்தா விட மாட்டுறேன் எங்களுக்கு லஞ்ச் பிரேக் விட்ட பிறகு சிவா இந்த ஹீரோலாம் உங்களுக்கு வேணாம் உங்களுக்கு செட் ஆகாது நீங்கள் திரும்ப சொல்லிவிட்டு அதை நான் மறந்தே போயிட்டேன் நான் ஹீரோ ஆன பிறகு இவருக்கு எங்கேயோ தோணி இருக்கு போல இவரா சம்பந்தமே இல்லாம ஒரு நாலு வருஷம் கழிச்சு அன்னைக்கு பேசினது நான் மறந்துட்டேன் அந்த மேட்ரே அதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்துச்சு அந்த காலகட்டத்தில் நடுவுல எல்லாரும் பிஸி ஆயிடுவோம்ல அதுல நான் பேசலாம் இருந்தது இவர் மேல கோபமா இருக்கதான் இன்னை வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்காரு நான் ஹர்ட் சொல்லி நீங்க என்ன சொன்னார்ன்னா சும்மா இல்லாம நீங்களெல்லாம் ஹீரோவாக கூடாது சிவா நம்ம டான்ஸ் சதீஷ் இருக்கான் பாத்தீங்களா அவன் தான் ஹீரோவாகணும் நீங்கள் அவன் கூட காமெடி நான் நடிக்கணும் சம்மந்தமாக இல்லாமல் அவரெல்லாம் கோர்த்து விட்டு இதுக்குள்ள இந்த மாதிரி இந்த மாதிரி ஓப்பனாக பேசுவாப்புல அதனால பல பேர்ட்ட பிரச்சனையாக இருக்குது பஞ்சாயத்தாக இருக்குது நிறையா இருக்கு இன்னமும் ஆகிட்டே தான் இருக்குது